Please subscribe Sadhguru Sai Creations.
இர்ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கும். ஒரு மாதம் வர்றது, திரும்ப 50-60 நாட்கள் கடந்து திரும்பவும் பீரியட்ஸ் வந்து க்ரானிக் டிசீசஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பல நோய்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்கிறோம், பெரும்பாடு, இந்த மாதிரி பல நோய்களுக்கு ஏன் புற்றுநோய் வரைக்குமே இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்துகிறோன்னா அதுதான் sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் நம்ம பயன்படுத்துகிறோம். அதில் முக்கியமான ஒரு மூலிகை பல நோய்களுக்கு, அதாவது க்ரானிக் டிசீசஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பல நோய்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மூலிகை சர்க்கரை நோயிலிருந்து வாத நோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்கிறோம், பெரும்பாடு, இந்த மாதிரி பல நோய்களுக்கு ஏன் புற்றுநோய் வரைக்குமே இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்துகிறோன்னா அதுதான் கடல் அழிஞ்சில் அப்படின்னு சொல்கிற மூலிகை. இந்த மூலிகையை நம்ம சாதாரணமாக நாட்டு மருந்து கடைகள்லையும் நம்ம எடுத்துக்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் இது பட்டை மாதிரி கிடைக்கும், இல்லைன்னா இது பொடி மாதிரியும் நமக்கு கிடைக்கும். இப்போது சித்த மருத்துவத்தில் நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுமேக நோய்க்கு, சர்க்கரை நோய்க்கு இந்த கடல் அழிஞ்சில நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கடல் அழிஞ்சில நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இதில் நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருப்போம் ஆவாரை குடிநீர் அப்படின்ட்டு. இதில் ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக தான் இந்த கடல் அழிஞ்சில் சேருது. ஆவாரை குடிநீரில் பார்த்தோம்னா ஆவாரை, கொன்றை, நாவல், முத்தக்காசு, கடல் அழிஞ்சில், கோஷ்டம், இது எல்லாமே சேருது. அப்போ இந்த கடல் அழிஞ்சில் மட்டும் தனியாக சாப்பிட்டா நமக்கு நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துமானா நிச்சயமாக சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு இந்த கடல் அழிஞ்சில் ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. இதை எப்படிங்க சர்க்கரை நோயாளிகள் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த பட்டை பொடியை வாங்கிட்டு வந்து, பொடியாகவே நமக்கு கிடைக்கும், வாங்கிட்டு வரலாம். இதை வந்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி நம்ம குடிக்கணும். இதுவுமே உணவுக்கு முன்னா எப்படி நம்ம ஆவாரை குடிநீர் குடிக்கிறோமோ, இல்லை ஆவாரை குடிநீர் நீங்கள் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த கடல் அழிஞ்சில் பொடியை மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அதுலேயும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அதில் கடல் அழிஞ்சில் இருக்கும், இன்னும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து குடிக்கும்பொழுதும் நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கடல் அழிஞ்சில் குடிநீர் நம்ம தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வரணும்னா முக்கியமாக நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கால்கள் வந்து மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு கடல் அழிஞ்சில் ஒரு முக்கியமான மூலிகையாக நமக்கு பயன்படுது. நிச்சயமாக இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதை தாண்டி வேறு என்ன பிரச்சனைகளுக்கு இதை பயன்படுத்தலாம்? சிலருக்கு வந்து டயபெட்டிக் அல்சர் இருக்குது, கால் பாதங்களில் புண்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை சரி பண்ணுறதுக்கும் நமக்கு கடல் அழிஞ்சில் பயன்படுது. ஆவாரம் இலைகள் இருக்கு இல்லையா, ஆவாரம் இலைகளை நல்லா அரைச்சி இந்த கடல் அழிஞ்சில் பொடியும் அதனோட சேர்த்து நல்லா அரைச்சி இதை கால்களில் புண்கள் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வச்சு நல்லா கட்டிக்கிட்டே வரலாம். இல்லை ஒரு சிலருக்கு கை கால் மறுத்து போகிற மாதிரியாக இருக்குனாலும் இந்த கடலழிஞ்சில் குடிநீரை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது இது நமக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமாக தீராத நோய்கள், வாத நோய்கள் அப்படின்னு சொல்கிறோம். வாத நீர் உடலில் வந்து வாதம் அதிகமாக அதிகமாக ஒன்று நமக்கு வறண்ட தன்மையை கொடுத்துரும். ரொம்ப ட்ரைனஸ் ஏற்பட்டு ஜாயின்ஸில் எல்லாமே நடக்கும்பொழுது ஒரு மாதிரி சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை சைனோவியல் ஃப்ளூயிட் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு அப்படின்ற கண்டிஷனும் இருக்கும். இதற்கு நம்ம கடல் அழிஞ்சில பயன்படுத்தலாம். இந்த கடல் அழிஞ்சில சாப்பிடும்பொழுது வாத நீர் உடலில் வந்து ரொம்ப உப்புசமாக இருக்கிற மாதிரி இருக்குது, தண்ணி சேர்ந்த மாதிரி முகம் வீங்கி இருக்குது, முக்கியமாக நீ ஜாயின்ஸில் கால் மூட்டுக்கள் வந்து வீங்கி இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த வீக்கம் எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த பிரச்சனை, இந்த வாத நீர் உடலில் நிறைய சேர்றதுனால வரக்கூடியது தான். ஸோ இது தொடர்ந்து நமக்கு இந்த பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா, வாத நீர் உடலில் சேர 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 நமக்கு உடலில் அதிகமான வலி ஏற்பட்டு நடக்கவே முடியாத மாதிரி இருக்கும். வாத நீர் சீக்கிரமாக நமக்கு இறங்கணும்னா கடல் அழிஞ்சில பயன்படுத்தலாம். இந்த கடல் அழிஞ்சில் இதை மட்டுமே தனியாக நம்ம வந்து கஷாயமாக வைத்து குடிக்கும்பொழுது உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய வாத பிரச்சனைகள், வாத நீரேற்றம் இதை வந்து சரி பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படுது. அடுத்ததாக முக்கியமாக நம்ம சில விஷயங்கள் சொல்லும்போது பெரும்பாடு அப்படின்னு சொன்ன பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும்பாடு, அதாவது அதிகமான உதிரப்போக்கு இருக்கும். ஸோ பீரியட்ஸ் டைமில் நிறைய பெண்களுக்கு உதிரப்போக்கு இருக்குது. இது ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இல்லைன்னா பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குன்னா இர்ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கும். ஒரு மாதம் வர்றது, திரும்ப 50-60 நாட்கள் கடந்து திரும்பவும் பீரியட்ஸ் வந்து அதிகமான உதிரப்போக்கு போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் நம்ம கடல் அழிஞ்சில் குடிநீரை நம்ம பயன்படுத்தலாம். இந்த கடலழிஞ்சில் குடிநீர் பார்த்தோம்னா ஒரு துவர்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சுவையில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இதை பயன்படுத்தும் பொழுது அதிகமான உதிரப்போக்கு என்பது நமக்கு கட்டுக்குள்ளே வருது. இந்த பெரும்பாடு இருக்கக்கூடிய டிஸ்மெனோரியா இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இல்லை பிசிஓடி இதை சரி பண்ணணும்னா நம்ம இந்த கடலழிஞ்சில் இருக்கு இல்லையா, இதனோட வேறு என்ன மூலிகைகள் சேர்க்கலாம். கடலழிஞ்சில் பொடி ஒரு 200 கிராம் நம்ம எடுக்கிறோம்னா இப்போ நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுக்கலாம். என்னென்ன மூலிகைனா, கருஞ்சீரகம் 50 கிராம் எடுக்கணும், சோம்பு 50 கிராம் எடுக்கணும், சதக்குப்பை 50 கிராம், ஓமம் 50 கிராம், சிற்றரத்தை 50 கிராம். இந்த 5 மூலிகையும் கடலழிஞ்சிலோடு சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை குடிநீராக, அதாவது கஷாயமாக குடிக்கணும். காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு பின் குடிக்கணும். அதாவது குழந்தையின்மை பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, பிசிஓடி, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குனாலும் இந்த கடல் அழிஞ்சில நம்ம கஷாயம் மாதிரி குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஒரு ஸ்பூன் எடுத்து 2 கிளாஸ் தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா சித்த மருத்துவத்தில் இந்த பிசிஓடி, ஃபைப்ராய்டு யூட்ரஸ்க்கு நிரந்தரமான தீர்வுகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு முறை தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது உடலில் அதிகமாக இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படுது. நமக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகள், அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதற்கு நான் சொன்ன இந்த medicines ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே ஈஸ்ட்ரோஜன் இம்பேலன்ஸாக இருந்தால் அதை சரி செய்யக்கூடியது தான். முக்கியமாக சதக்குப்பை நான் சொன்னேன் இல்லைங்களா, இது பெரும்பாலும் ஈஸ்ட்ரோஜன் குறைபாடு இருக்கக்கூடிய மெனோபாஸ் டைமில் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படுது. இதை ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடல் பருமனை குறைக்கணும்னா இந்த கடல் அழிஞ்சில் காஃபி மாதிரியோ இல்லை டீ மாதிரியோ காலையில் குடிக்கலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடல் அழிஞ்சில் பொடி இருக்கு இல்லைங்களா, இதை தினமும் காலை வேளையில் மட்டும் நம்ம பயன்படுத்தணும். காலை வேளையில் மட்டும் நம்ம டீ மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புக்கள், டாக்ஸின்ஸ் இது எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். இது எப்படின்னா, கடலழிஞ்சில் பொடியோடு நம்ம கொஞ்சம் கிராம்பு மற்றும் ஏலக்காய் இது ரெண்டும் சேர்த்து பொடியாக எடுத்து வச்சிடணும். இதை அரை ஸ்பூன் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் தேன் கலந்து காலையில் டீ மாதிரியோ காஃபி மாதிரியோ குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த கடல் அழிஞ்சில் வந்து இத்தனை வகையாக பயன்படுத்துகிறோம். இதை எக்ஸ்டர்னலாக தைலம் மாதிரியோ இல்லை வெளிப்பிரயோகமாக ஏதாவது மருந்துகளுக்காக இந்த கடல் அழிஞ்சில பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமாக பயன்படுத்தலாம். எப்படி இதை பயன்படுத்தணும்? வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்குது, கால்களில் வந்து வெடிப்பு இருக்குது அப்படின்னா இதை இந்த கடலஞ்சில் பொடியை எடுத்து நம்ம சிற்றாமனுக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, விளக்கெண்ணெயோட கலந்து காலில் அப்ளை பண்ணணும். வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சிலருக்கு உள்ளங்கை உள்ளங்காலில் ரொம்ப ட்ரைனஸ் இருக்கும், அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பொடியை எடுத்து விளக்கெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால்கள் வெடிப்பு இருக்கக்கூடிய இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா தொடர்ந்து நம்ம இது வந்து ஒரு வாரம் அப்ளை பண்ணவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இதை நான் சொல்லியிருக்கேன், இந்த பவுடர் நம்ம கொடுத்தோம், அதை அவங்க யூஸ் பண்ணி நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கால்களில் வெடிப்பு இருக்குது, நகங்களில் சொத்தை இருக்குது அப்படின்னா இதை நம்ம பயன்படுத்தலாம். கடல் அழிஞ்சில் அப்படின்னு சொல்கிற மூலிகை நிறைய பேர் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பொதுவாக சர்க்கரை நோய் இருக்குன்னா திரிஃபலா சூரணமோ இல்லை கடுக்காயோ நம்ம நாவல் கொட்டை இந்த மாதிரி மூலிகைகளை சிறப்பாக பயன்படுத்துகிறோம். அதனோட இந்த கடல் அழிஞ்சில் அப்படின்னு சொல்கிற மூலிகையை பயன்படுத்தி பாருங்கள், சர்க்கரை அளவு குறையும். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வாதம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் இந்த கடல் அழிஞ்சில் மூலிகையை பயன்படுத்தலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.